சூரியனுக்கே உண்டான ஆத்ம பலம், தேக பலம், மனபலம், தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை, துணிவு, சவால்களை சந்திக்கக்கூடிய ஆற்றல் உத்திரத்திற்கு உண்டு. தன்னுடைய நிறையை விட தன்னுடைய குறை என்ன என்று அறிந்தவர்கள் உத்தர நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள். தனக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களை, சவால்களை ரொம்ப சாதுரியமா கடந்து போற டெக்னிக் இருக்கு பாருங்க, அது உத்தரத்துக்கே ஒரு கை வந்த கலைன்னு சொல்லலாம். மத்தியம வயதுல ராகு வர்றதுனால உங்க வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி ராகு பகவான். தனக்கு கொடுத்த பொறுப்பை 100% செஞ்சு முடிக்கிறது. ஏதோ 50 90லாம் கிடையாது, கொடுத்ததை 100% துல்லியமாக செய்து முடிக்கணும். மாதிரி இவர்களுடைய படிப்பு அப்படின்ற விஷயங்கள் சில விஷயங்களை தடைப்பட்டு இருந்தாலும் பின்னாட்களில் வரக்கூடிய குரு, சனி, புதன் இந்த திசைகள்லாம் வரும்போது ஆகச்சிறந்த தலைமை பண்பு உள்ள தொழிலதிபர்களை உருவாக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமும் உத்திர நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள். எதிரே நிற்பவர் தன்னுடைய உறவாக இருந்தாலும் கூட தன்னுடைய தெய்வம் என்ன சொல்லுதோ அதன்படி நான் செய்வேன்னு சொல்லி நிற்கக்கூடிய அந்த அர்ஜுனன் பிறந்த நட்சத்திரம் இந்த உத்திர நட்சத்திரம். அதனாலதான் கன்னி உத்திரத்திலே பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா எதிராளி யார் என்பது முக்கியம் இல்லை, அவரிடத்துல நியாயம் இல்லைன்னு சொன்னா இவங்க தெய்வம் பக்கம் தான் நிற்பாங்க. இவங்களுக்கு தெய்வமே சப்போர்ட்டா இருக்கும். அர்ஜுனருக்கு எப்படி கிருஷ்ண பரமாத்மா சாரதியாக இருந்தாரோ அதுபோல உத்திர நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு தெய்வமே சாரதியாக நின்று இவர்களை வழிநடத்தும்.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல நட்சத்திர சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த எபிசோட்ல uthiram natchathiram காத்துட்டு இருக்கீங்க, எங்களுக்கு நல்லாவே புரியுது. uthiram நட்சத்திரத்தினுடைய குணாதிசயங்கள், உங்களுடைய பிறப்போட ரகசியம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுப்போமா? புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் இவருடைய கணிப்புல உங்களுடைய குணாதிசயங்கள், உங்களுடைய பிறப்பின் ரகசியம் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
அடுத்தடுத்த நட்சத்திரக்காரர்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட கேரக்டர் எனக்கு தெரியும், இருந்தாலும் அதை நீங்கள் சொல்லும் போது ஏய் கரெக்டாக இருக்கே அப்படிங்கும்போது, இல்லை ஒருவேளை எனக்கு மைனஸ் இருக்குமோ, எனக்கு தான் இந்த மைனஸ் இருக்கா அப்படின்னும் போது நீங்கள் சொல்லும் போது இல்லை இல்லை அந்த மைனஸ் கூட நாங்கள் ப்ளஸ்ஸாக அப்ரோச் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அப்ரோச்லாம் நம்ம இந்த நட்சத்திர சீரிஸ் வழியாக கமெண்ட்ஸில் அவங்களுக்கு போடுறதெல்லாம் பார்க்கும்போது தெரியுது சார். ஸோ உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களை பேசலாம்.
நீங்க சொல்லும்போதே அதாவது என்னுடைய குறை நிறை இது ரெண்டுமே வந்து தெரிஞ்சுக்கிறது தான் அது ஒரு மனித இயல்பு.
ம்
நான் ரொம்ப பெரிய ஆள், நான் எல்லாத்துலேயும் சரியான ஆள், நான் செய்கிறதான் சரி அப்படின்னு சொல்கிறவர் வந்து முழுமை மனிதன், முழுத்தன்மை கிடையாது. தன்னுடைய நிறையை எந்த அளவுக்கு தெரிந்து வைத்திருக்கிறோமோ தன்னுடைய குறையையும் அறிந்து வைத்தவர்கள் எந்த சூழ்நிலையிலையும் எப்படியும் வாழ தெரிந்தவர்களாக இருப்பார்கள். தன்னை வந்து வடிவமைத்துக் கொள்வதில், தக்க வைத்துக் கொள்வதில் கை தேர்ந்தவர்களாக இருப்பார்கள்.
ம்
அது தெரிஞ்சு சொன்னீங்களான்னு தெரியல, தெரியாமல் சொன்னீங்களான்னு தெரியல. தன்னுடைய நிறையை விட தன்னுடைய குறை என்ன என்று அறிந்தவர்கள் உத்தர நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள்.
சூப்பர். நான் தெரியாம தான் சொன்னேன்.
ஆமா, அதாவது அவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து எவ்வளவுதான் நிறைவான விஷயங்களை சொன்னாலும் கூட 10 கேட்டுட்டு சரி என்கிட்ட என்ன குறை என்ன அதை சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க, நான் எதுல சரிப்பட்டு வர மாட்டேன் அப்படின்றத கேட்டு அதை புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஒரு டெக்னிக் வந்து உத்திரத்திட்ட எப்பயுமே இருக்கும்.
ம்
சூரிய பகவானுடைய ஒரு நட்சத்திரம் இல்லையா? uthiram natchathiram வந்து சூரிய பகவானுடைய ஆளுமையில் வரக்கூடிய 3 நட்சத்திரங்கள்ல ஒரு நட்சத்திரம்.
ம் ம்
காலச்சக்கரத்திற்கு 5வது ராசி என்று சொல்லக்கூடிய simmam அப்படியே முதல் பாதம். அதை வந்து என்ன சொல்றாங்க? தலைப்பகுதி.
ம்.
அதனாலதான் இந்த நட்சத்திரத்தை வந்து தலையற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ,
பாக்கி 3 பாதங்கள், 2வது பாதம், 3வது பாதம், 4வது பாதம் கன்னி ராசியில விழுகும். இப்போ உங்களுக்கு simmam வந்து ஒரு பாதம் தான் இருக்கு, கன்னியில தான் 3 பாதங்கள் அதிகமாக இருக்கு.
இருக்கு.
எந்த வீடுகளில் அதிக பாதங்கள் இருக்கோ அந்த கிரகத்தினுடைய தாக்கமும் அதிகமாக அவங்கள்ட்ட இருக்கும். அப்ப சூரியனுக்கே உண்டான ஆத்ம பலம், தேக பலம், மனபலம், தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை, துணிவு, சவால்களை சந்திக்கக்கூடிய ஆற்றல் உத்திரத்திற்கு உண்டு. அதே நேரத்துல நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஆளு, ரொம்ப தைரியமான ஆளுன்னு நேராக போய் முட்டுறது கிடையாது. என்கிட்ட எல்லா பவரும் இருக்கு, நான் சொல்றதைத்தான் நீ செய்யணும் அப்படிங்கிற அதிகாரம் செய்வதும் கிடையாது.
கிடையாது.
என்கிட்ட தேக பலம் இருக்கு, நான் எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்ற வீர தீரத்தை ஓவரா பேசுறதும் கிடையாது. ஆத்ம பலம், தன்னுடைய ஆன்மாவினுடைய பலம், மனசாட்சியினுடைய பலம், இதை அறிந்து செயல்படக்கூடியவர்கள், மனதிற்கு துரோகம் செய்யாதவர்கள்.
ஓ,
ஒருத்தர் யாருக்கு துரோகம் பண்றது உங்களை வந்து கொள்ளுதோ கொள்ளலையோ, உங்க மனசாட்சிக்கு நீங்க ஒரு துரோகம் பண்றீங்க பார்த்தீங்களா, அது வந்து நம்மளை தூங்க விடாது. அந்த மனசாட்சிக்கு கூட ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்னா அந்த uthiram வந்து அந்த simmam இருக்கிறதுனால அந்த ஆத்ம பலம் இவர்கள்ட்ட வந்து இறைவன் கொடுத்த வரம்.
கண்டிப்பா. ம்
கன்னியில இருக்கக்கூடிய அந்த புதனுடைய நுட்பம் இருக்கிறதுனால தன்னுடைய அதிகாரத்தையும் தன்னுடைய பவரை துஷ்பிரயோகம் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஒரு பெரிய மேலதிகாரிகளாக இருப்பாங்க, பெரிய பவரில் இருப்பாங்க.
சரி.
ஆனால் அந்த அதிகாரத்தை கூட எப்படி அவங்க பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்துவாங்க. ரொம்ப என்கிட்டலாம் பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா இவங்க அந்த ஃபீல்டில் இருக்காங்களா அப்படின்றதே நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஜாதகங்களை பார்க்கும்போது இப்படி கேட்கும்போது தான் ஆமாம் தெரியும் என்ன அப்படிம்பாங்க, இப்படி இருக்கும் அப்படிம்பாங்க.
ஓ.
அப்போ பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி ஒரு கோவிலுக்கு போனால் கூட உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுவாமியை பார்ப்பதற்கு தன்னுடைய தரிசனத்தை பக்கத்தில் நின்று பார்க்கறதுக்கு பெர்மிஷன் கேட்கறது கிடையாது.
ம் ம்.
வரிசையில் நின்று பார்ப்போம், சகஜமாக எல்லாரோடையும் சேர்ந்துருப்போம். அப்படி ஒன்றும் போய் அடிச்சு பிடிச்சி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் எனக்காக ஒன்றும் இப்படி மெனக்கெட வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை,
நான் வந்து ரொம்ப நிதானமாக பொறுமையாக எந்த விஷயத்தையும் கடந்து போவோம் அப்படிங்கிறதும், தனக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களை சவால்களை ரொம்ப சாதுரியமாக கடந்து போகிற டெக்னிக் இருக்கு பாருங்க, அது உத்திரத்துக்கே ஒரு கை வந்த கலைன்னு சொல்லலாம். அந்த சாதுரியத்தை வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த புதனுடைய அமைப்பாக இருக்கிறதுனால உள்ளுக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய விஷயம் ரகசியத்தை அவ்வளோ சீக்கிரம் வெளியில கொண்டுட்டு வரவே முடியாது.
முடியாது.
ஒரு பிரச்சனை வந்துடுது, அந்த பிரச்சனைக்கு வந்து இவங்க வந்து ரொம்ப மௌனமாக இருக்கிறாங்க, அமைதியாக இருக்கிறாங்க, தீர்வை கண்டுபிடிக்க முடியாமல் குழம்புறாங்க அப்படின்னு எதிரி நினைத்து கொண்டு இருக்கும்போது அந்த சூரியன் வீட்டில் அந்த 1ஆம் பாதம் இருக்கிறதுனால இவங்களுக்கான ஆள் அம்பு சூழ்நிலைகள் எல்லாம் ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு இதுக்கு திட்டமிட்டு கணக்கு பார்த்து காய் நகர்த்தி அந்த காரியத்தை எதிரியே முறியடிக்க முடியாத அளவுக்கு சாதுரிய குணத்தோடு இவர்கள் சமாளிப்பதற்கு, சிக்கல்களை எதிர்கொள்வதற்கு இந்த உத்திர நட்சத்திரம் சிம்மத்தில் இருக்கிறதும் கன்னியில் இருக்கிறதும் ரெண்டு வீட்டினுடைய குணமும் இவர்களுக்கு இயல்பாகவே இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லலாம்.
சரி, ஆத்மபலம் தேகபலம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, இவ்வளவு சிறப்புகள் சொல்லியிருக்கீங்க. இவங்களுடைய பிறப்போட ரகசியம் என்ன? இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் சார்?
அதாவது வாழ்க்கை அப்படின்னு சொல்றது இப்போ நம்ம ஒரு வயதில் இருப்போம், பிறந்திருக்கிறோம், ஒரு வயசில் இருப்போம், ஒரு வயசை நோக்கி போகிறோம். இதை வந்து ஒவ்வொரு காலங்களாக நம்ம பிரித்துக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 70-80 வயது வரைன்னு வச்சுக்கோங்களேன். அதில் தசாபலன் தான் நம்ம வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது.
கண்டிப்பா.
அப்போ இந்த வாழ்க்கை பயணங்கிறது தசாபலன்கள் அடிப்படையில் நடக்கும். உத்தரத்தில் பிறந்தவங்களுக்கு சூரிய மகாதிசையில் அந்த சின்ன வயதில் பிறப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவங்க என்ன வயது இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தசாபலன்கள் நடக்கும்.
சரி.
சூரிய மகாதிசை, சந்திர மகாதிசை, செவ்வாய் மகாதிசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை, இந்த தசாபலன்களை தான் இவங்க வாழ்க்கையில சந்திக்க போறாங்க.
ம்.
இந்த தசைக்குள்ள ஒண்ணுல தான் இப்போ இருந்துகிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா.
அல்லது எதிர்காலத்துல இந்த தசாபலன்களை தாண்டி வேற எந்த கிரகங்களும் தசாபலன்கள் இவர்களுக்கு நடக்காது.
ஓ.
இந்த தசாபலன் ரீதியாக தான் இவங்க வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய நபர்கள், அவங்களால இவங்க பெறக்கூடிய இன்பம், இவர்களால் அவர்கள் பெறக்கூடிய நல்ல பலன்கள், அவர்களால் இவர்கள் பெறக்கூடிய துக்கம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தசாபலன் அடிப்படையில் தான் உங்கள் பிறப்பு முதல் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் தீர்மானிக்கப்படுகிறது.
ம். நிச்சயமா.
அப்போ உங்களுக்கு கன்னி உத்தரத்தில் பிறந்தவங்க, சிம்ம உத்தரத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் அந்த சூரியனுடைய ஆதிக்கம் இவர்கள்ட்ட இருக்கிறதுனால எப்பயுமே தன்னுடைய தலைமை பண்பு, ஒரு துறையில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த துறையில் தன்னால் முடிந்த எவ்வளவு பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ, தன்னால் முடிந்த எவ்வளவு உச்சத்தை தொட முடியுமோ, தன்னால் முடிந்த எவ்வளவு நல்ல விஷயங்களை அவங்களுக்கு கொடுக்க முடியுமோ அதை பார்த்து பார்த்து ரொம்ப நேர்த்தியாக செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா உத்திர நட்சத்திரம்.
ம். ம்.
இவர்களுக்கு ஒரு மத்தியம வயதில் தாங்க கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக வரும்.
ஓ.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன வயசுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் சந்திரன் செவ்வாயெல்லாம் குட்டி குட்டி திசை. சூரியன் வந்து ஒரு 6, சந்திரன் ஒரு 10, செவ்வாய் ஒரு 7.
ஆமா,
அதில் கூட சூரியன் வந்து முழுமையாக உங்களுக்கு வந்து 6 வருஷமும் நடக்க போகிறது கிடையாது இல்லையா?
வராது. கண்டிப்பா.
அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு ஏறக்குறைய ஒரு 20-22 வயதுல எல்லாம் இவர்களுக்கு ராகு பகவான் உள்ள வந்துருவார்.
ம் ம் ம்.
உத்திர நட்சத்திரத்துல பிறந்துட்டாங்க, எப்படினாலும் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். ஆனா இவங்களுக்கு மத்தியம வயதுல நான் என்ன சொல்றேன், ராகு திசை வருது, அதுவும் முழுமையா வருது. 18 வருஷம் ராகு திசை இருக்கு. ஒன்று வருது, அல்லது ராகு திசையில இருப்பீங்க, அல்லது ராகு திசையை கடந்து இருப்பீங்க. இது மூணுக்குள்ளே நீங்க பாருங்களேன், அந்த சூரிய பகவானுடைய நட்சத்திரம் வந்து சூரியனுடைய ஆதிக்கத்துக்குள்ள இருக்கிறதுனால அந்த சூரியன் ராகுவிற்கு பகை கிரகம்னு சொல்லப்படுது.
ஓ.
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிரகணங்கள்லாம் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம்னு சொல்றோம்.
இன்னும் சில ஜாதகங்கள் எல்லாம் சூரியன் வந்து ராகுவோட ரொம்ப ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்குள்ள நெருங்கி இருக்கும்போது அது தந்தையினுடைய உயிர் காரகத்துவத்தை பாதிச்சிருது. நிறைய உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க பூர்வீகத்துல இல்லைங்க, அல்லது அப்பா அவருடைய உடல்நிலை, அவருடைய ஆயுள், அல்லது அப்பா அம்மாவினுடைய ஒற்றுமை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ராகு திசை நடக்கிற காலங்களில் அவங்களுக்கு நிறைய சிரமங்களை கொடுத்துருக்கலாம்.
சரி. ம். ம். ஓ,
அதே நேரத்தில் கல்விக்கு தடை ஏற்பட்டு இருக்கலாம். அதையும் மீறி உடைச்சு படிச்சு ஒரு ஆளா வந்து நிக்குதுன்னா அதுதான் uthiram. ஏன் அப்படின்னு சொன்னா அந்த ராகு திசையை அவங்க கிராஸ் பண்ணிட்டு அடுத்து ஒரு திசைக்கு போவாங்க.
சூப்பர்.
அதை நான் கூட தசாபுத்தி பலன்கள்னு சொல்லக்கூடிய அந்த வீடியோல ரெண்டாவது பார்ட்ல ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கான தசாபலன்கள் எப்படி போகுதுங்கிறத நம்ம போட்டுட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
அதுல உத்திர நட்சத்திரத்திற்கு அந்த தசாபலன் முழுமையா பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு மத்தியம வயதுல ராகு வர்றதுனால உங்க வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி ராகு பகவான்.
ம்.
அப்ப அந்த ஒரு மத்தியம வயதுல வரக்கூடிய ராகு பகவானுடைய திசை நீங்க என்னவா ஆவீங்க, உங்க வாழ்க்கை பயணம் எப்படி இருக்க போகுது, எங்க இருப்பீங்க, என்ன மாதிரியான ஆட்கள்லாம் உங்கள்கிட்ட அறிமுகமாவாங்க, அவங்கனால நீங்க எப்படி உயரத்துக்கு வருவீங்க, அவங்கனால எவ்வளவு மன கஷ்டத்திற்கு ஆளாவீங்க, எவ்வளவு செல்வங்களை இழப்பீங்க, எவ்வளவு செல்வங்களை ஈர்ப்பீங்க அப்படிங்கிறத இந்த ராகு தான் உங்களை வந்து என்ன செய்வார்னா மத்தியம வயதுல டிசைட் பண்ணுவார்.
ஆமா. ம். டிசைட் பண்றாரு.
ஸோ ராகுவும் நல்ல அமைப்புகளில் இருக்கும்போது உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்த தலைமை பண்புங்கிறது பெரிய லெவலுக்கு எடுத்துட்டு கொண்டு போய் உங்களை விட்டுருது.
ம். சரி.
ராகு கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும்போது தலைமை பண்புக்காக கஷ்டப்படுவாங்க, பொருளாதாரத்திற்காக கஷ்டப்படுவாங்க, உன்னை உருவாக்கலாமா அப்படின்னு நினைச்சு கஷ்டப்படுவாங்க. பார்ட்னர் யாராவது ஒருத்தர் வந்து சேர்ந்து உன்னை உருவாக்கிடுவாங்க, கூட இருக்கிற ஆளு பெரிய ஆளாக்கி விட்டுருவாங்க.
ம்.
இவங்க அந்த பெரிய ஆளாக்கி விட்டு அந்த இடத்துக்கு போக முடியாம கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
திரும்ப அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்த போய் தொட்டுருவாங்க. இது உத்தர நட்சத்திரத்தினுடைய இடையில நடக்கக்கூடிய சில சம்பவங்கள்லாம் இப்படி நடக்கும்.
ராகு பகவான் தான் தீர்மானிப்பாரு இவங்களுடைய வாழ்க்கையில. இதுதான் வந்து சூட்சும ரகசியம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தசாபுத்தி பலன்களை எப்படி பார்ட் 2ல நம்ம பேச போறோமோ அதே மாதிரி சூட்சும ரகசியத்தையும் நம்ம பேசவிருக்கோம் சார். அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. அதே மாதிரி அதுல பிறந்திருக்கக்கூடிய சிறப்பானவர்களை பத்தியும் நீங்க பேசிட்டு இருக்கீங்க தொடர்ச்சியா. இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்திருக்கக்கூடிய மகான் யார்?
உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் வந்து நான் சொன்ன மாதிரி நீங்க பாருங்களேன், ஒருத்தட்ட வேலை வாங்குறத கூட ரொம்ப நுணுக்கமா வேலை வாங்குறது, ஒரு சில மாதிரி அந்த காரியங்களை வந்து கனகச்சிதமா செய்யறது. அதை விட எல்லாத்தையும் விஷயம்னா தனக்கு கொடுத்த பொறுப்பை 100% செஞ்சு முடிக்கிறது.
ம்.
ஏதோ 50 90லாம் கிடையாது, கொடுத்ததை 100% துல்லியமாக செய்து முடிக்கணும் அப்படின்னு உத்தரத்திட்ட இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒருத்தருக்கு கஷ்டத்துல வந்து ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் வந்து உதவி செய்தார், இது சகஜம்.
சரி. ஆமா.
அல்லது ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கும்போது அவரை விட வயது மூத்தவர் வந்து ஒருத்தர் உதவி செய்தார், அது சகஜம்.
ம்.
ஒருத்தருக்கு குரு வந்து உதவி செய்தார், அதுவும் நம்ம உலகத்துல பார்க்கணும்.
ம்.
தர்மத்தை நோக்கி போகும்போது, ஒரு நியாயத்தை நோக்கி போகும்போது, ஒரு சூழ்ச்சியை முறியடிக்கும் போது எதிரே நிற்பவர் தன்னுடைய உறவாக இருந்தாலும் கூட தன்னுடைய தெய்வம் என்ன சொல்லுதோ அதன்படி நான் செய்வேன்னு சொல்லி நிற்கக்கூடிய அந்த அர்ஜுனன் பிறந்த நட்சத்திரம் இந்த உத்திர நட்சத்திரம்.
ம்
அதனாலதான் கன்னி உத்திரத்திலே பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா எதிராளி யார் என்பது முக்கியம் இல்லை, அவரிடத்துல நியாயம் இல்லைன்னு சொன்னா இவங்க தெய்வம் பக்கம் தான் நிற்பாங்க.
ம்
இவங்களுக்கு தெய்வமே சப்போர்ட்டா இருக்கும். அர்ஜுனருக்கு எப்படி கிருஷ்ண பரமாத்மா சாரதியாக இருந்தாரோ அதுபோல உத்திர நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு தெய்வமே சாரதியாக நின்று இவர்களை வழிநடத்தும். அதுதான் உத்திரத்தினுடைய ஒரு சிறப்பு.
சிறப்பு.
அப்ப அடுத்தது ஒரு அமைப்பு, சூப்பரான ஒரு தெய்வம் இருக்கிறாரு. அவரை பார்க்கறதுக்கு, அவருடைய தரிசனத்தை பெறுவதற்கு முறையாக ஒரு மண்டலம் விரதம் இருந்து ரொம்ப சன்னியாசி கோலத்துல ரொம்ப சுத்தமா ரொம்ப ஒரு சன்னியாச மனநிலையில எவ்வளவு பெரிய கோடி கணக்குல கூட நீங்க வச்சிருங்க, அந்த மலையில ஏறும்போது உங்களுடைய அகங்காரம், ஆணவம், செல்வம், புகழ் எல்லாம் அப்படி அப்படி இறக்கி வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு பரவச நிலையை கொடுக்கக்கூடிய, அதாவது அப்படியே அந்த தவசு, அந்த தவக்கோலம் அப்படின்னு சொன்னா அது மாதிரி ஒரு உன்னத தவம் எதுவும் இல்லைங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த மாசமே பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை மாதம், அந்த அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் ஒரு சரணகோஷம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தெய்வம் பிறந்த நட்சத்திரம் இந்த உத்திர நட்சத்திரம்.
ம் ம் வேற யாரு சார்? தர்மசாஸ்தா ஐயப்பன்.
ஐயப்பன் அவர் பிறந்த நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம்.
ம்
அதனாலதான் பங்குனி உத்தர பௌர்ணமி நாளிலே பிறந்த ஹரிஹர சுதன் ஐயன் ஐயப்பன், இது உத்திர நட்சத்திரத்திற்கு கிடைத்த ஒரு பெரிய சிறப்புங்க.
ம்
அப்ப இவர்கள் பாருங்க, அந்த ஐயப்பனையும் தெய்வமாக பெற்று, அதே போல இவர்களுக்கு வந்து அந்த அர்ஜுனன் இந்த நட்சத்திரத்திலே பிறந்து, சித்தர்கள் இந்த நட்சத்திரத்திலே பிறந்து, ஆழ்வார்கள் இந்த நட்சத்திரத்திலே பிறந்து, நாயன்மார்கள் இந்த நட்சத்திரத்திலே பிறந்து நிறைய சிறப்புகளை பூலோகத்திலே தேவலோகத்திலே இன்றும் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள்ங்கிறது உத்திரத்தினுடைய ஒரு பெரிய சிறப்பு.
ம் சார், அப்போ panguni uthiram வந்து முருகருக்கும் உகந்த நாளா சொல்லப்படுது இல்லையா? இப்போ இந்த மூன்று தெய்வங்களும் இவங்க வழிபட்டாங்கனாலே வாழ்க்கை சிறப்பா இருக்கும்ல.
அதாவது தன்னுடைய ஜென்ம நட்சத்திரத்துல இந்த தெய்வங்கள் எல்லாம் பிறந்தாங்க அப்படிங்கிறது இவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய, எல்லோரும் வணங்கக்கூடிய தெய்வமாக இருந்தாலும் கூட ஜோதிடப்படி நுணுக்கமா ஞானிகள் எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு நட்சத்திரத்திற்கு ஜென்மத்தாரை நட்சத்திரம் தன்னுடைய நட்சத்திரம், அதுக்கப்புறம் வந்து சம்பத்து தாரை, சாதகத்தாரை, வதைதாரை, இப்படி 9 தாரைகளாக தாராபலன்களை பிரித்து வைத்திருக்கிறார்கள்.
ம் சரி.
அதுல வந்து உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு தாரை, பொருள் வரவை தரக்கூடிய ஒரு தாரை, உங்களை வதப்படுத்துறதுக்குன்னே ஒரு தாரை, உங்களுக்கு காரியங்களை கெடுப்பதற்கு முட்டுக்கட்டை பண்றதுக்கு அலைய விடுவதற்கு என்று ஒரு தாரை, உங்களுக்கு பூரணமான அனுகூலங்களை கொடுப்பதற்கு ஒரு தாரை அப்படின்னு சொல்லிட்டு தாராபலன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
அதிலே உத்தர நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் தெய்வ அனுகூலங்களை பெறுவதற்கான சாதகத்தாரை நட்சத்திரத்தினுடைய வழிபாடுகளை செய்வதன் மூலியமாக செல்வ வளங்களை பெறலாம்.
ம்.
அதை நம்ம வந்து தாராபலன் அடிப்படையில் நட்சத்திர சீரியஸாக பார்க்கும்போது தெளிவாக சொல்லலாம். இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த ஐயப்பனை வழிபாடு செய்வது உத்திரத்திற்கு பெரிய நன்மைகளை கொடுக்கும்.
இந்த uthiram நட்சத்திரம் வந்து தலையற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த நட்சத்திரம் எது எதுக்கெல்லாம் பயன்படும் சார்?
தலையற்ற நட்சத்திரமாக இருந்தாலும் கூட மேல் நோக்கு நாள் நட்சத்திரங்களிலே இது வருது.
சரி.
உத்தர நட்சத்திரம் வந்து தலையற்ற நட்சத்திரமாக இருந்தாலும் கூட மேல் நோக்கு நாள் நட்சத்திரத்துல வருது. பூ முடிக்க, உபநயனம் செய்ய, அதே போல வந்து பந்தல் பட்டாபிஷேகங்கள் செய்வதற்கு, திருமாங்கல்யம் செய்வதற்கு, அது இந்த மாதிரி ஒரு வித்தைகளை கற்றுக்கொள்வதற்கு, இதெல்லாம் இந்த நட்சத்திரம் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த நட்சத்திரமாக சொல்லப்படுது.
ம். சரி.
இந்த நட்சத்திர நாளிலே தொடங்கக்கூடிய காரியங்கள் இந்த நட்சத்திரக்காரர்களை வைத்து தொடங்கக்கூடிய காரியங்கள், இது வந்து பெரிய சிறப்புகளை உங்களுக்கு தேடி கொடுக்கும்.
சூப்பர்.
உங்கள் வீட்டில் வந்து யாராவது உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் புதுசாக ஒரு விஷயத்தை செய்கிறீங்க, ஒரு தொழில், ஒரு ஆர்வமாக ஒரு விஷயங்களை வாங்குறீங்க, இந்த நட்சத்திரக்காரர்களை ஒரு பதவி ஏற்றுக்கிறீங்க, ஒரு பதவி ஏற்றுக்கிறதுக்காக நீங்கள் பயணம் பண்ணுறீங்க.
ம். ம். ம்.
அதனால தான் பந்தல் பட்டாபிஷேகங்கள், மேல் நோக்கிய காரியங்கள், வளரக்கூடிய காரியங்கள், நெடுகாலம் இருக்கக்கூடிய ஒரு காரியங்கள், இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் மதில் சுவர் எழுப்புறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த உத்திரத்தில் தான்.
ம்.
அது வந்து உங்களுக்கு பெரிய சிறப்புகளை தரும்.
ம்.
இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் அருகில் வைத்துக் கொள்ளும்போது உங்களுக்கு அவர்கள் சாதகமாக இருந்தால், உங்கள் நட்சத்திரத்துக்கு சாதக நட்சத்திரமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி என்பது உறுதி.
ம்.
அப்படி இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை ஒருத்தர் வந்து அவங்களுக்கு சாதகமான நட்சத்திரமாக இவர்கள் இருந்தால் அவங்கள இவங்க பயன்படுத்திக்கும் போது, இவங்களோட அவங்க வந்து நட்பு பாராட்டும் போது அவங்களையும் மேல் நோக்கி உயர்த்தக்கூடிய ஒரு நட்சத்திரங்கிறதா உத்திர நட்சத்திரம்.
ம். ம். சரி. சூப்பர். இவங்க சாதகமா இருக்கிறது ஓகே சார். இவங்களுக்கு யாரெல்லாம் சாதகமா இருப்பாங்க?
அருமையான கேள்வி. அதாவது எனக்கு நான் எல்லாருக்கும் பயன்படுறையா, அது ரைட்டு, அவர் மேலே வந்துக்கிட்டே இருக்கிறாரு, நம்மளை மேலே எழுப்பி விடுறதுக்கு யார் இருக்கா, மேலே எழுப்பலைனாலும் பரவாயில்ல, காலை வாரி விடாமல் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருமண லைஃப்ங்கிறது ரொம்ப எல்லாருமே வந்து ஒரு 18 19க்கு மேலே அதை நோக்கி ரொம்ப போயிட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
அதுலேயும் குறிப்பாக இவர்களுக்கு மத்தியம வயதில் ராகு திசை நடக்கிறதுனால திடீர்னு திருமணம் ஏற்படுகிறது, திடீர்னு பிரிச்சு விடுறது, திடீர்னு இடமாற்றங்களுக்கு ஆளாகிறது, திடீர்னு மனமாற்றத்திற்கு ஆளாகிறது, இந்த கலப்பு திருமணங்கள் ஏற்படுறது, அல்லது கலப்பு திருமணம்னா ஜாதி மதம் அவங்களுடைய தர்மத்துக்கு எதிராக திருமண அமைப்புகள் கொடுக்கறது, நாடு விட்டு நாடு போய் வாழ்றது, அதெல்லாம் திருமண பந்த வாழ்க்கையை வந்து தடையாகிறது, பேச்சுவார்த்தை வரையும் வந்து நிற்கிதுங்க.
ம். ம். ம்.
எனக்கு பார்க்குற பொண்ணு மாப்பிள்ளைக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுது, என்னமோ நம்ம அட்ரஸை நம்ம ஃபோட்டோவை காமிச்சாலே கல்யாணம் ஆயிடுது அப்படின்ற மாதிரி இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு சிறப்பு என்னன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கன்னியில் இருக்கிறதுனால, காலச்சக்கரத்திற்கு பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறதுனால இவர்களுக்கு வரக்கூடிய பார்க்கக்கூடிய வரன்களுக்கு திருமணம் ஏற்படுவது இதெல்லாம் சகஜமாக நடக்குது.
ம்.
அப்ப இவங்க ஒரு நல்ல வரனை தேர்வு பண்ணணும் இல்லையா? நீங்க கேட்ட மாதிரி இவங்களுக்கு சாதகமா ஒரு ஆள் இருக்கணும் இல்லையா?
சாதகமா
அதை ஞானிகள் பிரிச்சிருக்கிறாங்க. அது வந்து தனம், சம்பத்து இப்படிலாம் சொல்றோம்னு வச்சுக்கோங்க.
சரி.
இருந்தாலும் திருமண தேர்வுக்குன்னு சில நட்சத்திர அமைப்புகள் இருக்கு. உத்திர நட்சத்திரத்திலே ஒருத்தர் பிறந்தால் uthiram, கிருத்திகை, உத்திராடம் இந்த 3 நட்சத்திரமும் பொருந்தாது.
ஓ.
உத்திரத்துக்கு உத்திரமே பொருந்தாது. சூரிய பகவானுடைய மற்றொரு நட்சத்திரம் கார்த்திகை பொருந்தாது. உத்திராட நட்சத்திரம் பொருந்தாது. ரஜ்ஜு பொருத்தம் இவர்களுக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லுது. உத்திர நட்சத்திரத்தினுடைய மிருகம் வந்து ஆண் பசு அப்படின்னு சொல்லப்படுது. புலி என்ற மிருகம் பசுவுக்கு பகையா வரும். அப்ப சித்திரை நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் யோனி என்று சொல்லக்கூடிய தாம்பத்திய பொருத்தத்தை இவர்களுக்கு கொடுக்காது. அதுக்கப்புறம் பெண் நட்சத்திரம் உத்திரமா இருக்குன்னு சொன்னா அந்த பெண் நட்சத்திரத்துல இருந்து எண்ணி வரும்போது இந்த தினப்பொருத்தத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாமே கூட வந்து தாராபலன் அடிப்படையில தான் சொல்லப்பட்டது.
சரி.
அந்த பெண் நட்சத்திரத்திலிருந்து ஆண் நட்சத்திரம் இத்தனாவது நட்சத்திரமாக வந்தால் சிறப்பு. அப்படி இல்லைன்னா தினம் இல்லை, கணம் இல்லை, மகேந்திரம் இல்லை, ஸ்திரீ திருக்கம் இல்லை, யோனி, ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, வேதை, நாடி, மரம், இந்த 12 பொருத்தங்களுக்குள்ள உங்க வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த சர்க்கிளையும் கொண்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய லக்னம், அவருடைய லக்னம், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை, அவருக்கு நடக்கக்கூடிய தசை, உங்க லக்னத்திற்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கிற தசையே ஆணுக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கா, அதை வந்து தசா சந்தின்னு சொல்றோம், திசை வேதைன்னு சொல்றோம். இதெல்லாம் எப்படி இருக்கு? பெண்ணுக்கு 7 8 எப்படி இருக்கு, ஆணுக்கு 7 8 எப்படி இருக்கு, பெண்ணுக்கு 7ஆம் இடத்தை எந்த கிரகம் பார்த்திருக்குது, ஆணுக்கு 7ஆம் இடத்தை எந்த கிரகம் பார்த்திருக்குது, இந்த வீட்டின் அதிபதிகள் எப்படி இருக்கிறாங்க, இது இல்லாம ரெண்டு ஃபேமிலியும் எப்படி இருக்க போகுது, ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சம்பந்திகள் நட்பு பொருத்தம் எப்படி இருக்க போகுதுன்னு இவ்வளவு கணக்குகளை அற்புதமா ஒரு பஞ்சாங்கத்துக்குள்ள நம்ம ஞானிகள் கொடுத்திருக்கிறது நம்ம எல்லாம் கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம்.
நிச்சயம்.
அதனால உத்திர நட்சத்திரக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையை தேர்வு செய்திருந்தாலும் சரி, தேர்வு செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, தேர்வு செய்ததுக்கு அப்புறம் என்ன செய்யறதுக்கு வழி தெரியலையே, வாழ முடியலையே, வாழ்க்கையை விட்டு வெளியில போக முடியலையே அப்படின்ற குழப்பத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமான நட்சத்திர நாட்களை தேர்வு செய்து, வழக்கில் இருக்கீங்களா அதுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கு, ஒரு விஷயத்தை தொடங்க போறீங்களா அதுக்கு ஒரு நட்சத்திர நாள் இருக்கு, தெய்வ அனுகூலம் வேணுமா அதற்கு ஒரு நட்சத்திர நாள் இருக்கு, ஒன்னுல இருந்து விடுதலையாக போறீங்களா அதற்கு ஒரு நட்சத்திர நாள் இருக்கு. ஆக தொடங்குவதும் விடுபடுவதும் ஒன்றை நடத்தி செல்வதற்கும் உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய நட்சத்திரங்களை பார்த்ததுக்கு அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏதாவது இதில் குழப்பங்கள் இருந்தால் உங்கள் லக்னம் என்ன என்று தெரிந்ததுக்கு அப்புறம் இந்த தசாபலனை பாருங்க, ரொம்ப துல்லியமா அவர்களுக்கு இருக்கும்.
இப்போ பொதுவாக பேசும்போது இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் சொல்றீங்க. அப்போ பிறப்பு ஜாதகம் கையில் இருக்கும்போது அதில் திருமண பொருத்தம் பார்க்கும்போது இன்னும் அக்யூரேட்டாக நமக்கு தெரியும்ல சார்?
டீட்டெயிலாக நம்ம புரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா சார். இவங்களுக்கு ஆண் பசு அப்படின்னு சொன்னீங்க, கணத்துல என்ன வரும் சார்?
கணத்திலே மனுஷ கணம், மிருகத்திலே ஆண் பசு, பறவையில வந்து கோட்டான், அதே மாதிரி மரத்துல வந்து அலரி மரம், பாலுள்ள மரம், நாடி வந்து தட்சண பாட்சுவ நாடி, ரஜ்ஜு வந்து ஏறு வயிறு ரஜ்ஜு. இதை வந்து திருமண பொருத்த விஷயத்துல நம்ம பார்க்கும்போது சொல்லிடலாம் அப்படின்னு சொல்றோம்.
சரி. பறவையில வந்து கோட்டான் அப்படின்னு சொன்னீங்க, பஞ்சபட்சி சாஸ்திரத்துல இது மாறுமா?
நிச்சயமா பஞ்சபட்சி சாஸ்திரத்துல வந்து இவர்களுக்கு வளர்பிறை தேய்பிறை ரெண்டுக்குமே காகமாக தான் வரும்.
சரி.
வளர்பிறை உத்திர நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் தேய்பிறை உத்திர நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் காகம் என்பது பட்சி. இது எதற்கு பயன்படுது அப்படின்னா, ஒருவர் தன்னுடைய தொழிலில் சிறந்து விளங்க, புதிய விஷயங்களில் வெற்றி பெறுவதற்கு, வழக்குகளில் வெற்றி பெறுவதற்கு, படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த நேரத்தை தேர்வு பண்ணி நீங்கள் படிச்சீங்க, சில விஷயங்களை கற்றுக்கிட்டீங்க, சில குருமார்கள்ட்ட தீட்சை வாங்குறீங்க, மந்திர பிரயோகம் பண்ணுகிறீங்க அப்படின்லாம் சொல்லும்போது இதில் வந்து ஐந்தொழில்கள்னு கொடுத்துருப்பாங்க.
சரி,
ஊன், நடை, அரசு, சாவு, துயில் அப்படின்னு கொடுத்துருக்கோம். உங்கள் பட்சி அரசு நேரத்தில் எப்போ இருக்குது, நடையில் எப்போ இருக்குது, துயிலில் எப்போ இருக்குது, சாவுல எப்போ இருக்குது, ஊனில் எப்போ இருக்குங்கிறத கணித்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல்களை நம்ம கடைபிடிக்கும் போது வாழ்க்கையில நல்ல வெற்றிகளை பெறலான்னு சித்தர்களால் கொடுக்கப்பட்ட அற்புத கலை தான் பஞ்சபட்சி சாஸ்திரம்.
சிறப்பு சார். இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுடைய தொழில் ஸ்தானம் சொல்லுங்க.
தொழில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த சூரியனுக்கே உண்டான ஆளுமை. வெறும் ஆளுமை வீட்டில் மட்டும் உட்காந்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தால் காசு வருமா?
வராது.
அப்போ அந்த ஆளுமை செலுத்துவதற்கான துறைகள் எதுவாக இவர்களுக்கு அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கையெழுத்து போடக்கூடிய ஒரு துறை, அதாவது அதிகார வர்க்கங்கள், ஒரு கிரீன் இன்கில் கையெழுத்து போடுறது, அது வந்து ஒரு உச்சமான அரசு, அரசியல் பதவி, அரச பதவிகள் இது இவர்களுக்கு கிடைக்கிறது. பொதுமக்கள் சார்ந்த சர்வீஸ், இவங்க இன்னைக்கு லீவு போட்டுட்டாங்க, இன்னைக்கு இவங்க வரலன்னு சொன்னா அந்த இடமே அப்படியே பிளாக் ஆகி நிற்குது பார்த்தீங்களா.
ஆமா,
ஒரு ஆள்னால அவர் வந்து மூவ் பண்ணாதான் அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் மூவ் ஆகும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணி நிற்கிறது வந்து உத்தர நட்சத்திரம்.
சூப்பர்.
அதே மாதிரி இவர்களுடைய படிப்பு அப்படின்ற விஷயங்கள் சில விஷயங்களை தடைப்பட்டு இருந்தாலும் பின்னாட்களில் வரக்கூடிய குரு, சனி, புதன் இந்த திசைகள்லாம் வரும்போது ஆகச்சிறந்த தலைமை பண்பு உள்ள தொழிலதிபர்களை உருவாக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமும் உத்தர நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள். அது காலச்சக்கரத்திற்கு 5, 6வது இந்த ரெண்டு வீட்டில் இவர்களுக்கு இந்த நட்சத்திரம் பரவி இருக்கிறதுனால ஆளுமை திறன், எழுத்து, கணிதம், ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸு, பேச்சு திறன், வாதாடி ஒன்றை ஜெயிப்பது, வக்கீல்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த புதனுடைய அம்சத்துக்குள்ள வரக்கூடிய அற்புதமான ஒரு விஷயமும் சூரியனுக்கே உண்டான அரசு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய துறைகளும் இவர்களுக்கு தொழில் துறையாக அமைந்து விடுகிறதுங்கிறதே இவர்களுடைய கொடுப்பனை.
தொழில் ஸ்தானம் பத்தி சொன்னீங்க. இந்த உத்திரமே வந்து பாத்தீங்கன்னா கன்னி உத்திரம், சிம்ம உத்திரம் அப்படின்னு இருக்குல்ல. இப்ப இவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியில எந்த காலகட்டத்துல இவங்களுக்கு இந்த சொத்து சுகம் சேர்றது, இந்த தனம் வர்றதெல்லாம், வருமானம்லாம் எந்த காலகட்டத்துல எந்த புத்தியில கிடைக்கும்?
நிச்சயமா நீங்க சொல்லும் போதே அந்த ரெண்டு வீடு சொல்றீங்க இல்லையா? ஏன்னா கன்னி உத்திரம் அப்படின்னு சொல்லும் போது இந்த கன்னி உத்திரத்திற்கு ஒரு சாதகமான லக்னம் அமையுதுன்னு வச்சுக்கோங்க. அது சிம்ம உத்திரத்திற்கு அந்த லக்னம் ஒத்து வராது.
சரி,
சிம்ம உத்திர நட்சத்திரத்துல நீங்க சிம்ம ராசி உத்திர நட்சத்திரத்துல பிறந்து உங்களுக்கு லக்னம் சிம்மத்திற்கு சாதகமாக அமைந்தால் அடுத்தடுத்து வரக்கூடிய தசாபலன்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு மாறுதல் அமையும். இதை எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னா, உங்களுக்கு நீங்க பிறக்கும்போது குட்டி திசைகளை தான் பிறகுறீங்க. சூரியன் இருந்து பிறகுறீங்க.
ஆமா ஆமா.
சந்திரன் 10 வருஷம், செவ்வாய் 7 வருஷம், ஒரு 18க்குள்ள முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் 18 வருஷம் ராகு திசை உங்களுக்கு நடக்குது. நீங்க சிம்ம உத்திரம், லக்னமும் கடகம் சிம்மமா இருக்குன்னா இந்த ராகு உங்களுக்கு எதிராக இருக்கிறார். நீங்க கன்னி உத்திரம், இந்த லக்னம் வந்து உங்களுக்கு மிதுனம் கும்பமா இருக்குதுன்னு சொன்னா ராகு இருக்கிற நிலையை பொறுத்து கொஞ்சம் ஃபேவர் பண்றாரு. அப்படி இந்த லக்னம் எங்க உங்களுக்கு அமைஞ்சிருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த நட்சத்திரத்துல மற்ற எந்த கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்க வாழ்க்கையில வந்து தொழில் அமைப்பு, அதுல நீங்க சக்சஸ் ஆகக்கூடிய தசாபலன்கள் அப்படின்னு சொல்ல முடியுமே தவிர உங்களுக்கு குரு தசை சூப்பராக இருக்கும், சனி திசை 19 வருஷம் நடக்கும், உங்கள் கன்னி ராசி சிம்ம ராசிக்கு வந்து சிம்ம ராசிக்கு சனி ஆகாதவர், கன்னி ராசிக்கு சனி யோகக்காரு, அதனால நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது.
சரி,
அந்த தசாபலனை பார்ப்பதற்கு லக்கணம் தெரியாம, லக்னாதிபதியினுடைய நிலை தெரியாம இந்த மத்தியம வயதுகளில் வரக்கூடிய தசை உங்களை என்ன பண்ணும், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, ஃபியூச்சர்ல என்ன பண்ண போகுது. ஏன்னா இப்போ ஒரு குரு தசை எண்டில் இருப்பீங்க, சனி திசை துவக்கத்தில் இருப்பீங்க, குரு திசையில் அப்பதான் கற்பனைகள்லாம் அதிகம் வரும். அல்லது சனி திசையில ரொம்ப சோதனையா இருப்பீங்க, இதோட முடிஞ்சுன்னு நினைக்கல, அடுத்து வந்து ஏதோ ஒரு புத்தியோ ஒரு புதன் திசையோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி கொஞ்சம் உட்கார்ந்துருக்கும். அப்படின்லாம் வந்து உங்க லக்னம் தெரியாம இதை பேசவே கூடாது, பேசவும் முடியாது.
நிச்சயமா லக்னம் தான் திரும்ப திரும்ப சொல்றீங்க. அந்த லக்னம் வந்து நம்மளுடைய பிறப்பு ஜாதகத்துல தான் இருக்கும், அதை பார்க்கும்போது தான் தெரியும் இல்லையா?
இருக்கும் சரி.
சரி சார், எனக்கு ஒரு கேள்வி. இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பர், அதே மாதிரி கலர் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அதே மாதிரி ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து நாம எழுத்துக்கள்னு இருக்கு. உங்களுடைய பிறந்த தேதிக்கு வந்து உடல் எண்ணுன்னு இருக்கு. உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் எல்லாத்தையும் கூட்டினா உயிர் எண்ணுன்னு இருக்கு. உடல் எண்ணுக்கும் உயிரெண்ணுக்கும் உண்டான பெயர் நாம எழுத்துக்கள்னு இருக்கு. அப்படி உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அந்த பெயர் நாம எழுத்துக்களும் உடல் எண் உயிரெண்ணுக்கு தகுந்த மாதிரியான நிறங்களையும் வர்ணங்களையும் தேர்வு செய்து பயன்படுத்தி கொள்ளும் போதுதான் பூரண வெற்றியை பெற முடியும். அதை நான் ஒரு பார்ட்டுக்குள்ள சொல்ல முடியாது, அதை தெளிவாக பார்க்கலாம்.
சரி, அப்போ எல்லாமே நீங்க வந்து சொல்றதா இருக்கீங்க. நிச்சயமா இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்திருக்கக்கூடிய பிறப்பின் ரகசியம், அதே மாதிரி உங்களுடைய குணாதிசயங்களை ரொம்ப அழகா சொன்னீங்க. எந்தெந்த தசாபுத்தி பொதுவா சொல்லியிருக்கீங்க. நம்ம பார்ட் 2 வீடியோல தசாபுத்தி பலன்களை முழுமையா பார்க்கலாம் சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.
நேயர்களே, உத்திர நட்சத்திரத்துல பிறந்திருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய குணாதிசயங்களை இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. எனக்கு தான் என் கேரக்டர் பத்தி தெரியுமே, அப்ப சார் சொல்லும்போது இன்னும் உங்களுக்கு கனெக்ட் ஆகும்னு நாங்க நம்புறோம். என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையோட பொருந்தி போயிருக்கு அப்படிங்கிறத கீழே நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிச்சுட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி நெகட்டிவ் மைண்ட் செட் வேண்டவே வேண்டாம், எல்லாத்துக்குமே சொல்யூஷன் அப்படிங்கிறது இருக்கு. அதை பத்தி தான் நம்ம தொடர்ச்சியா பேசவிருக்கோம். நட்சத்திர சீரீஸ் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனி வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க உங்களுக்கு உரியவர்களுடைய நட்சத்திரமா இருக்கட்டும், உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அந்த மாதிரி இருந்தாலும் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் தனித்தனியாக அப்லோட் பண்ணியிருக்கோம், நீங்க போய் பாருங்க. அதே மாதிரி இது வரைக்கும் நம்ம ஆஸ்ட்ராலஜர் கோகுலக்கண்ணன் சார் சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுடைய டைம் லைனுக்கே ஆட்டோமேட்டிக்காக வரும். இந்த வீடியோவை நீங்க பார்த்ததுக்கு மிக்க நன்றி.